பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மீகா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை எட்டு. ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டி இருக்கின்றாரே. நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கின்றார்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த தவசு காலத்திலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய ஜெப வாழ்க்கை குறைந்து போய்விடக் கூடாது. நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஜெபிக்கக்கூடிய வீரர்களாய் இருக்க வேண்டும். ஒரு போர் நடக்கிறது என்றால் அந்த போர் நடக்கும் பொழுது அந்த வீரர்கள் நல்ல ஒரு பயிற்சியில் இல்லாமல் இருக்கிறார்கள் என்றால் உண்மையிலே அவர்கள் தோற்று போவார்கள். எனவேதான் ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் அவர்கள் ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும்படியாக அவர்களுக்கு பிராக்டிஸை கொடுக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த துப்பாக்கி சுடுவதிலும் அவர்கள் தங்களுடைய உடலை திடமாக வைத்துக் கொள்வதிலும் நல்ல உடற்பயிற்சிகளை செய்கிறார்கள். அதே போல் உங்களுடைய ஆத்துமா, உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷமாய் இருக்கக்கூடிய அந்த ஆத்துமா பரிசுத்தமாய் இருக்க வேண்டுமே என்றால் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களிடம் எதிர்பார்க்கின்றார். நீங்கள் தம்பட்டம் அடிக்க வேண்டிய அவசியமில்லை. நான் உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றேன், நான் இந்த நாட்களிலே அதிக நேரம் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கின்றேன், அதிகமாக இறைவார்த்தை வாசிக்கின்றேன் என்றும் மற்றவர்கள் அறிந்து கொள்ள தேவையில்லை. பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரோடு உறவாடுங்கள். தனிமையில் உங்களுடைய வேலையின் நடுவிலும் சரி, பயணத்தின் நடுவிலும் சரி, நீங்கள் உங்களுடைய வீட்டில் தனியாக இருக்கும் பொழுதும் சரி, ஆண்டவரிடம் தாழ்த்தி ஒப்பு கொடுங்கள். அவ்வாறு கொடுக்கக்கூடிய வேளையிலே, உங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலே ஆண்டவர் உங்களுக்கு பலனை தருவார். பாருங்கள், ஒரு அருமையான இறை வார்த்தை இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே. மீகா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? மூன்று காரியங்களை எதிர்பார்க்கின்றார். நேர்மையை கடைபிடிக்க வேண்டும், இரக்கம் கொள்வதில் நாட்டம் கொள்ள வேண்டும், தாழ்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று மூன்று காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். நீங்கள் இந்த வார்த்தையை சொந்தமாக்கி கொண்டு உங்களையே நீங்கள் கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். நான் உண்மையிலே நேர்மையோடு நடக்கிறேனா, நடந்து இருக்கிறேனா, நான் இனி நடப்பேனா என்று. அதே போல் என் கடவுளுக்கு முன்பாக நான் தாழ்ச்சியோடு இருக்கிறேனா, ஆண்டவருடைய பணியை செய்கிறேனே, நான் என்னுடைய பங்கில் ஒரு பொறுப்பில் இருக்கிறேனே, உண்மையிலே நான் தாழ்ச்சியோடு நடக்கிறேனா அல்லது பெருமை அடித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனா? நான் தான் ஊர் தலைவர், நான் தான் எல்லா பொறுப்புகளிலும் இருக்கின்றேன், எல்லா பணமும் என்னுடைய கரங்களில் தான் இருக்கிறது என்று நீங்கள் கர்வத்தோடு அலைந்தீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் அவர் கருணை கண் காண்பிக்க மாட்டார், பார்க்க மாட்டார். எனவே நாம் அந்த சூழ்நிலையிலே ஆண்டவருடைய அருளை இழந்து போவோம். அதே போல் ஒவ்வொரு நாளும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தி ஒப்பு கொடுத்த நாம் இரக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் நம் மீது இரக்கம் கொள்கின்றார். அதே போல் நாம் இரக்கம் காண்பிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு முதலாளி, அவர் பெரிய அந்த ஓடு தொழிற்சாலை வைத்திருக்கின்றார், செங்கல் தொழிற்சாலையும் வைத்து நடத்தி கொண்டு இருக்கின்றார். பெரிய பணக்காரர், அவருக்கு நல்ல வருமானம். அவர் என்ன செய்வார் தெரியுமா? தன்னிட வேலை பார்க்கக்கூடிய அந்த கூலி தொழிலாளர்களை ஒரு மனிதராக அவர் நடத்த மாட்டார். அவர்களை பார்க்கும் பொழுதுதான் கெட்ட வார்த்தையினால் திட்டுவார், அசிங்கமாக திட்டுவார், அவர்களை ஒரு கேவலமாக நடத்துவார், உரிய ஊதியத்தை அவர்களுக்கு கொடுக்க மாட்டார், அவர்களை மிகவும் வதைக்கக்கூடியவராய் இருந்தார். நடந்தது என்ன தெரியுமா? அவர் வளர்ந்து கொண்டு இருந்தார் சில வருடங்கள். அதன் பிறகு ஆண்டவர் அவரை சந்தித்தார். ஆண்டவர் அவரை சந்தித்து, நீ இவ்வாறு இருந்து கொண்டு இருக்கின்றாய் பொல்லாதவனே, எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய தொழிலில் கை வைக்க ஆரம்பித்தார். அப்படியே அவர் வீழ்ச்சியான பாதையில் கடந்து வந்து கொண்டு இருந்தார். அதன் பிறகு என்ன நடந்தது தெரியுமா? அவர் சுதாரித்து கொண்டார். ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து பாவ சங்கீர்த்தனம் செய்து கண்ணீர் விட்டு அழுதார். ஆண்டவரே, இழந்து போன ஆசீர்வாதங்களை எனக்கு தாரும் என்று சொல்லி. அதன் பிறகு ஆண்டவர் அவர் மீது இரக்கம் கொண்டு மீண்டுமாய் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்தார். நான் என்னுடைய கண்ணால் பார்த்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் உண்மையிலே நான் தாழ்ச்சியோடு நடக்கிறேனாம் அல்லது என்னிடம் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி நான் கர்வத்தோடு அலைந்து கொண்டு இருக்கிறேனாம்? இந்த நாட்களிலே நம்மை ஆய்ந்து அறிந்து பார்ப்போம். பாருங்கள், நேர்மையாக யார் வாழ்ந்தார்? இரண்டு மூன்று நபர்களை குறித்து பைபிளில் பார்க்கலாம்.
புனித சூசையப்பர் அவர் ஒரு நேர்மையாளர், ஒரு நீதிமான் என்று அவரை குறித்து மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மரியாவின் கணவர் நேர்மையாளர், யோசேப்பு நேர்மையாளர். அதே போல் பழைய ஏற்பாட்டில் பார்ப்போம் பார்ப்போம் என்றால் தொடக்க நூலில் சொல்லப்பட்டு இருக்கின்றது நோவா நோவா என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை குறித்து அவர் நேர்மையாளராக இருந்தார். அவர் ஒரு நீதிமானாக இருந்தபடியினால் ஆண்டவர் வந்து அவருக்கு எல்லா திட்டங்களையும் சொல்லிக் கொடுத்தார். இந்த உலகம் அழிக்கப்படுவதையும் அவர் கற்றுக் கொடுத்தார். அவருக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை முழுவதுமாக வெளிப்படுத்தினபடியினால் அந்த பெட்டகத்தை அவர் செய்து அந்த பெட்டகத்தின் வழியாக அவருடைய குடும்பமும் இயற்கையின் படைப்புகளையும் ஆண்டவர் பாதுகாத்தார். அதே போல் ஆண்டவராகிய கடவுள் அவர் நம்மீது மிகவும் இரக்கம் கொண்டு இருக்கின்றார். இரக்கம் கொண்டு இருக்கிறபடியினால் நாம் ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுதும் அந்த இரக்கத்தை பெற்றுக் கொள்கின்றோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள், அவரே ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்று. அதே போல் தாழ்ச்சியோடு நடந்து கொள்வது யார் தெரியுமா? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை போல் இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் தாழ்ச்சியாக நடந்து கொண்டது இல்லை. பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஏழு எட்டு இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இவ்வாறு செய்தார் என்றால் நீங்களும் நானும் எம்மாத்திரம்? எந்த நாளிலே ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய தலக்கணம் போதும், எங்களுக்குள் இருக்கக்கூடிய பொறும் பொறாமை போதும், எங்களுக்குள் இருக்கக்கூடிய கர்வம் போதும், எங்களுக்குள் இருக்கக்கூடிய எல்லா தன்னல நலன்களும் போதும், இப்பொழுது எல்லாவற்றையும் எடுத்து மாற்றும் அப்பா என்று சொல்லி ஒப்பு கொடுத்து சில மணித்துளிகள் ஜெபிப்போமாம். நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது வல்லமையினாலும் பலத்தினாலும் எங்களை தாங்கி வழிநடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. தகப்பனே, உமது வார்த்தையின்படி நாங்கள் வாழ வேண்டும். நாங்களும் இந்த உலகத்தில் ஒரு நீதிமானாக, ஒரு நேர்மையாளராக வாழ்ந்து ஆண்டவரே உமக்கு முன்பாக தாழ்ச்சியோடும் கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாய் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தந்தையே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் எங்களால் தாழ்ச்சியோடு நடந்து கொள்ள முடியும், கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். நீர் எங்களை விட்டு பிரிந்து போய்விட்டீர் என்றால் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் நாங்கள் இந்த உலகத்தில் காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல்தான் இருக்க முடியும் தகப்பனே. இந்த நாளிலே உமது இரக்க பெருக்கத்தை எங்கள் மீது பொழிந்து உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி நாங்களும் ஒவ்வொரு நாளும் தாழ்ச்சியோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, தாழ்ச்சியான மனநிலையை கேட்போம், தாழ்ச்சியோடு நடந்து கொள்வோம். ஆண்டவர் நம்மை விட்டு பிரிய மாட்டார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.